தன்மானமுள்ள மீன ராசி மீன லக்ன நேயர்களே, குணமே கர்மா, விழிப்புணர்வு parigaram. இந்த நிகழ்ச்சியில் நம்ம உருவ அமைப்பை பத்தி பார்க்க போறோம். உங்க கண்கள் எப்படி இருக்கும்? நல்ல பெரிய கண்கள். கண்கள் அப்படியே வெளியே பிதுங்கின மாதிரி இருக்கும். அப்படியே கெண்டை மீன் மாதிரி இருக்கும். கண் கண்கள் அப்படி பார்க்கற அப்படியே மீன் மாதிரி அப்படியே அழகா இருக்கும். புருவங்கள் அப்படியே சும்மா எடுப்பா அப்படியே நல்லா வட்டமா வரும். அப்படியே ரொம்ப அழகான புருவங்கள், அழகான கண்கள். நீர்க்கோத்து இருக்கும் கண்கள்ல. அப்படியே கண்ணை அமுத்துனா தண்ணி கீழே விழுவணும், ஆனா அமுத்த மாட்டீங்க. அப்படியே தண்ணி அப்படியே தேங்கி நிற்கும். அப்படி அமுத்துனா தண்ணி கீழே விழும், ஆனா அமுத்த மாட்டீங்க. அந்த மாதிரி கண்ணுல வந்து அப்படி நீர் கோத்து இருக்கும். உங்க கன்னங்கள் தான் ரொம்ப அழகான கன்னங்கள். அது ஒரு மாதிரி ஒரு மாம்பழத்தை அப்படியே பெரிய ஒரு பெரிய மா மாம்பழத்தை வந்து அடுத்த அறுத்த மாதிரி அந்த ஒரு சைடு மாதிரி அப்படி இருக்கும், அழகா இருக்கும். உங்க மூக்கு வந்து நல்லா மிருதுவா இருக்கும், மிருதுவா இருக்கும், சரிந்து இருக்கும் மூக்கு. வரிசையான அழகான பற்கள், ஆனா பற்கள் உறுதியா இருக்காது. வாய் பார்த்தீங்கன்னா அப்படி அப்படி மீன் மீன் வாய் மாதிரி, அந்த மீன்களை போன்ற விரிந்த வாய். மேல்புறம் வந்து அப்படியே லேசா மேல இருக்கும், மேல்புறம் மேல இருக்கும், கீழ்புறம் கொஞ்சம் உள்ள இருக்கும். அதாவது மேல் உதடு முன் சாய்ந்து கீழ் உதடு குவிந்து இருக்கும். பேசும்போது ரொம்ப மெலிஞ்ச குரல்ல தான் பேசுவீங்க. ரொம்ப கண் கர்ண கடூரமா கர்ஜனமா இருக்காது, மெலிந்த குரல்ல தான் பேசுவீங்க. சில வார்த்தைகள் கூட பேசும்போது வெளியே வந்து வராம இருக்கும். உதடு மட்டும் அமையும், அசையும், வார்த்தை வராது. நீங்க பேசுன மாதிரி நினைச்சுக்குவீங்க, ஆனா அங்க உதடு மட்டும் அசைச்சிருப்பீங்க, பேசியிருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி உங்க முடி நல்லா மிருதுவா வெறி ரொம்ப சாஃப்டா பட்டு மாதிரி இருக்கும். அப்படி தொட்டா பட்டு மாதிரி இருக்கும் முடி. ரெண்டு கலரா இருக்கும் முடி. முடி வந்து மேல் நோக்கி போகாது, கீழ் நோக்கி வளரும். இப்படி கீழ் நோக்கி அமுத்துன மாதிரி வளரும், அது மாதிரி வளரும். தலை நல்லா பெருசா இருக்கும், நெற்றி நல்லா உயர்ந்து இருக்கும். எல்லாத்தையும் நல்லா வசியப்படுத்துற மாதிரி அவ்வளவு அழகான தோற்றம், மலர்ந்த முகம், கனிந்த பார்வை, புன்சிரிப்பு, இது எப்பவும் உங்களுடைய சொத்து. ஆனா கவலைகள் ஆயிரம் இருக்கும், கவலைகள் நிறைய இருக்கும் உங்களுக்கு. ஆனா வெளியே காமிச்சு முகத்துல பாத்தீங்கன்னா அப்படி காமிச்சுக்கவே மாட்டீங்க.
ரொம்ப சீக்கிரமா உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க நீங்க. அதனால விருப்பு வெறுப்பு உங்களை வந்து அடிக்கடி பாதிச்சு உங்க மன தளர்ச்சி ஆகும். அது ஆகாத அளவுக்கு நீங்க பாத்துக்கணும். சென்டிமெண்டல் பிளாக்மெயில் அடிக்கடி நடக்கும். சைக்காலஜிக்கல் ப்ராப்ளத்தினால அடிக்கடி உங்க மனம் வந்து தளர்ச்சி அடையும். மற்றவங்க உங்களை அந்த மாதிரி பண்ணுவாங்க, நீங்களும் அவங்கள மற்ற மற்றவங்களை அந்த மாதிரி பண்ணுவீங்க. அதனால அதுல கொஞ்சம் கவனமா நீங்க இருக்கணும். கைகள் அப்படியே சாஃப்டா இருக்கும், மிருதுவா இருக்கும். குட்டையான விரல்கள் தான் இருக்கும். ஆனா நுனிப்பாகம் கூர்மையா இருக்கும். கையும் காலுமே சற்று குட்டையா தான் இருக்கும், ஆனா கனமா இருக்கும். கைகள்ல வந்து தசை பிடிப்பு இருக்கும், நல்ல நல்ல உருண்டையா இருக்கும் கைகள். குட்டையான தடித்த கால்கள். நல்லா கையை வீசி நடப்பீங்க. கையை வீசி நடக்கிறது உங்களுக்கு பிடிக்கும். கையை வீசி நீங்க நடக்கும்போது பாத்தீங்கன்னா உடம்பு குலுங்கும், அப்படிதான் நடந்து போவீங்க. பளபளப்பான உடல். பொதுவா ஒரு பிப்டி பர்சன்ட் கீழே வந்து கொஞ்சம் நடுத்தர உயரத்தோட கொஞ்சம் நடுத்தர உயரம் இல்லைன்னா அதை விட கொஞ்சம் கீழே. அது மாதிரி உயரமான மனிதர்கள் வந்து ரொம்ப இது சிரமம் மீனத்துல. இது நடுத்தர உயரம் தான் இருப்பீங்க. ஆனா அந்த உங்க உடம்பு அந்த எடைக்கு தகுந்த உடம்பு, நீங்க சப்போஸ் கொஞ்சம் உயரமா இருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி உடம்பு வந்துடும். குட்டையா இருக்கணும், ரொம்ப ஒபிசிட்டியா இருக்க மாட்டீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி உடம்பு, சதப்பற்றோட இருப்பீங்க. நல்ல உயர்ந்த ரகமான ஆடை ஆபரணங்களை அணியது உங்களுக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். உடைகளை உடைகள் ஆனா ரொம்ப டைட்டா போடுறது உங்களுக்கு பிடிக்காது. கொஞ்சம் அப்படியே தளர்ச்சியா இருக்கணும், கொஞ்சம் அப்படியே லேசா தளர்ச்சியா இருக்கணும். ரொம்ப டைட்டா உடை போடுறது உங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி கொஞ்சம் திறந்த மாதிரி இருக்கணும். காலர்லாம் அப்படியே திறந்து விட்டுருக்கணும். அப்படி வந்து கொஞ்சம் காற்று காற்று நல்லா உடம்பு முதுகுக்கு காற்று வர மாதிரி இருக்கணும், மேல் நெஞ்சு காற்று வர மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ட்ரெஸ் தான் உங்களுக்கு பிடிக்கும். ஒவ்வொரு உடம்பு அங்க அமைப்பும் பார்த்தீங்கன்னா அப்படி பொருத்தமா கச்சிதமா இருக்கும். ஆனா சரீரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உருளையா இருக்கும், சம பக்கமா இருக்கும், எல்லாமே தட்டையா இருக்காது, உருளையான சரீரம், நல்ல கம்பீரமான தோற்றம். இது குறிப்பா உங்க இந்த ராசி லக்கணத்துல பிறக்கிறவங்க வந்து குடும்பத்தை கடைசி நம்பரா பிறப்பாங்க. கடைக்குட்டியா பிறக்கிறது வந்து இந்த கும்ப மீன ராசி மீன லக்னத்துல இருக்கிறவங்க பிறப்பாங்க. நேர்களே, இந்த குணம்லாம் ஒரு தோராயமானது. அதாவது ராசி லக்னத்துக்கு உண்டான குணம். பட் ராசிநாதன் என்ற நட்சத்திரம், ஆஹ் இது லக்னம் என்ற நட்சத்திரம், லக்ன ராசி நின்ற கிரகங்கள், லக்னாதிபதி ராசியாதிபதி நின்ற வீடுகள், அவர்களை பார்த்த கிரகங்கள், அவருடைய சேர்க்கைகள், இதை பொறுத்து இதெல்லாம் மாறும். இருந்தாலும் பேசிக் இருந்துதான் அது மாறும். இதெல்லாம் பேசிக்கான குணங்கள். நேர்களே, மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். வணக்கம், வாழ்த்துக்கள்.